ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்துகிறவர்களாக இருப்போம். நம்ம கடந்த சண்டேல நம்ம கேட்ட மெசேஜ் பார்த்திங்கன்னா ஒவ்வொருவருடைய இருதயத்திலேயே அதிகமாக கிரியை செஞ்சுன்னு சொல்லிட்டு நான் உணர்றேன். என்னுடைய இருதயத்தில் அது ஆழமாக அது கிரியை செஞ்சு ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறவனாக இருக்கிறேன். ஏன் நம்ம நன்றி செலுத்துகிறவர்களாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, இப்படிப்பட்ட சத்தியங்களை ஆண்டவர் நமக்கு தந்ததற்காக, நமக்கு இப்படிப்பட்ட சத்தியங்களை நமக்கு ஆண்டவர் காண்பித்ததற்காக நாம் மெய்யாலுமே பார்த்திங்கன்னா நம்ம நன்றி உள்ளவர்களாக ஆண்டவருக்கு இருக்கணும். ஏன்னா அநேக ஜனங்கள் இந்த மாதிரி சத்தியங்களை அவங்க அறியாதவர்களாக இருக்கிறாங்க, அவங்க வாழாதவர்களாகவும் இருக்கிறாங்க. ஆண்டவர் முதல்ல நமக்கு இந்த சத்தியங்களை அறிய செய்து இந்த சத்தியத்தின்படி வாழ செய்கிறதற்காக நம்ம ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாம். பழைய உடன்படிக்கையில் வாழ்ந்த ஜனங்கள் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு அவங்களுக்கு கிடைக்கல. ஆண்டவர் இப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு தந்ததற்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். பாவியாக இருக்கிற நமக்கு ஆண்டவர் வந்து இப்படிப்பட்ட மேலான சத்தியங்களை நமக்கு தந்திருக்கிறாங்க. ஏன்னா பழைய உடன்படிக்கையில் வாழ்ந்த எல்லா ஜனங்களும் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு விரும்பினாங்களே தவிர அவங்களை இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ முடியலை அவங்களால. ஏன்னா பரிசுத்தாவியானவர்களுக்கு அருளப்படாததுனால அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மேன்மையான வாழ்க்கை, இயேசு கிறிஸ்துவ போல வாழ்கிற வாழ்க்கை அவங்களால வாழ முடியல. இதுதான் பேதுருவில் சொல்லியிருப்பாங்க. 1 பேதுரு 1வது அதிகாரம் 10வது வசனத்தில் சொல்லியிருக்கோம், உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்க தரிசிகள் இந்த ரட்சிப்பை குறித்து கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்கள். அந்த காலத்தை கூட அவங்க வந்து ஆராய்ஞ்சு பார்த்தாங்களாம். நமக்கு கிடைச்ச இந்த கிருபையின் இந்த இப்படிப்பட்ட ஒரு கிருபை, பாவத்தின் மேலே வெற்றி கொள்கிற ஒரு வாழ்க்கையை அவங்க வந்து ஆராய்ஞ்சு பார்த்துருக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இல்லை. ஸோ அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நம்மளை ஆண்டவர் அனுமதிச்சதற்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம். ஸோ ஏதோ நம்ம விசேஷித்தவங்க கிடையாது, ஆண்டவர் நம்ம மேலே பாராட்டின இரக்கம் இது. ஏதோ நம்மளுடைய பலத்தினாலும் அல்ல, நம்மளுடைய பராக்கிரமத்தினாலும் நம்மளுடைய தாளந்தினாலும் அல்ல, ஆண்டவர் நம்ம மேலே பாராட்டின இரக்கம். தேவதூதர்கள் கூட இப்படிப்பட்ட வாழ்க்கையை யார் வாழ போகிறாங்கன்னு சொல்லிட்டு, அவங்க யார் வாழ போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தாங்களாம். அந்த அதிகாரத்தில் கீழே நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, என்ன இந்த வாழ்க்கையை யார் வாழ போகிறாங்க அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்துட்டு இருக்கிறாங்களாம். இங்கே இருக்கிற நமக்கு அந்த வாழ்க்கையை ஆண்டவர் தந்திருக்கிறார் இல்லைங்களா, நம்மளை அவங்க உற்று நோக்கிறாங்க. தேவதூதர்கள் நம்ம உற்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம நினைக்கலாம், தூதர்கள் நம்மளை பார்க்குறாங்களான்னு கேட்டிங்களா? கண்டிப்பாக இந்த வசனத்தின்படி பார்த்தீங்கன்னா தேவதூதர்கள் நம்மளை ஆராய்ஞ்சு பார்க்குறாங்க. இவங்க இந்த பாக்கியத்திற்கு தகுதி உள்ளவங்களா இருக்கிறாங்களே, இவங்க இப்படிப்பட்ட காலத்தில் வாழ்கிறாங்களே, ஸோ நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம், தேவன் நமக்கு கொடுத்த இந்த ரட்சிப்பை நம்ம மேன்மையாக பார்க்குறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரதர் சொல்லியிருந்தாங்க, ஷேர் பண்ணியிருந்தாங்கல்ல, இருதயத்தை நம்ம வந்து நம் இருதயத்தின் நினைவுகளை குறித்தும் இருதயத்தை குறித்து நம்ம அறியாத பட்சத்தில் நாம் என்னதான் இந்த காலத்தில் வாழ்ந்தாலும் நாம் இந்த காலத்தின் இந்த ஆசீர்வாதத்தை நம்மளால் சுதந்திரிக்க முடியாது. நாம் இன்னும் பழைய உடன்படிக்கைக்குரிய ஜனங்களாக தான் இருப்போம். இப்படிப்பட்ட புதிய உடன்படிக்கையின் ஜனங்களாகவும் தேவதூதர்களால் ஆராய்ஞ்சு பார்க்கிற ஒரு ஜனமாகவும் நம்மளால் இருக்க முடியாது. ஸோ நம்ம அதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். பழைய உடன்படிக்கையில் வாழ்ந்திருக்கிற ஜனங்களாக இருக்கிறோமா, அல்லது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட ஜனங்களா புதிய உடன்படிக்கை சுதந்திரர்களாக நம்ம இருக்கிறோமா அப்படின்னு கேட்டு நம்மளே நியாயந்தீர்த்து கொள்ளலாம். அவங்களால அப்படிப்பட்ட ஒரு விருப்பம் இருந்துச்சுன்னு பிரதர் சொல்லியிருந்தாங்க. அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் கிடைக்கல. அவங்களுக்கு கிடைச்ச பாக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு வேலைக்காரராக இருந்தாங்க, தேவனுக்கு ஒரு ஊழியக்காரராக இருந்தாங்க. ஆனால் நம்மளை அழைத்த நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வேலைக்காரராகவும் ஆண்டவர் அழைக்கலை, ஊழியக்காரரும் அழைக்கலை. மாறாக நம்மளை எப்படி அழைச்சிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய குமாரனையே நமக்கு தந்ததுனால நம்மளையும் அவருடைய குமாரனுடைய சாயலில் மாறுறதுக்கு நம்மளை அழைச்சிருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மேன்மையான பாக்கியம் நமக்கு தந்திருக்கிறாங்க தேவன். அப்படிப்பட்ட ஒரு இரக்கத்தை நம்ம மேலே பாராட்டினதற்கு அவருக்கு நன்றி சொல்லலாம். அவர்களால் ஒரு புத்திர சுபகாரத்தின் ஒரு ஆவி அவங்களால பெற்றுக்கொள்ள முடியல. பழைய உடன்படிக்கையில் வாழ்ந்த ஜனங்களில் யாராலையுமே, அது மோசையாக இருக்கட்டும், ஏசாயாவாக இருக்கட்டும், எசேக்கியேலா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசிகளாக இருந்தாலும் கூட அவர்கள் தேவனுடைய ஜனங்களாக இருந்தாங்களே தவிர தேவனுடைய பிள்ளைகளாக மாறிட முடியல. ஆனால் நாம் பார்த்தீங்கன்னா, இங்கே அமர்ந்திருக்கிற நாம், இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்பட்ட நாம், நம்மளுடைய இருதயத்தில் அவரை ஏற்றுக்கொண்ட நாம் ஜனங்களாக அல்ல, நாம் அவருடைய பிள்ளைகளாக, குமாரராக, புத்திரர்களாக நம்மளை அழைச்சிருக்கிறாரு. ஸோ யார் அப்படிப்பட்ட புத்திரர்களாக இருப்பாங்க? நம்ம ஒரு வேலைக்காரருக்கு பார்த்தீங்கன்னா இருதயத்தின் ஏக்கங்கள் அவ்வளோ பெரிய விஷயங்களாக இருக்காது. ஒரு வேலைக்காரருக்கோ ஒரு ஊழியக்காரங்களோ பார்த்தீங்கன்னா இருதயத்தின் எண்ணங்களை அவங்க ஆராய்ஞ்சு பார்ப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா தெரியல. ஆனால் ஒரு புத்திரர் பார்த்தீங்கன்னா தகப்பனுடைய இருதயத்தின்படி வாழணும்னு சொல்லிட்டு ஒரு விருப்பம் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க தகப்பனுடைய சுபாவத்தில் படைக்கப்பட்டாங்க. தகப்பனுடைய சுபாவத்தின்படி வாழ்றதுக்கு பரிசுத்தாவியான அவருடைய இருதயத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த பரிசுத்தாவின் மூலமாக நம்மளுடைய இருதயத்தின் உள்ள ஏக்கங்களை அவர் நிறைவேற்றிட முடியும். ஸோ நம்ம எப்படிப்பட்ட இருதயத்தில் ஏக்கங்கள் வச்சிருக்கிறோம்? நம்ம வேலைக்காரர்களை போல இருக்கிறோமா, அல்லது குமாரரை போல தேவனுடைய சுபாவத்தை நம்ம வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோமா? பழைய உடன்படிக்கையில் வாழ்ந்த யாருக்குமே தேவனுடைய சுபாவத்தை வெளிப்படுத்துகிற ஒரு பாக்கியம் கிடைக்கல. ஆனால் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் கொடுத்துருக்கிறாரு இல்லைங்களா? ஆண்டவர் நம்மகிட்ட ஒன்று எதிர்பார்க்கிறாரு. நம்மளுடைய இருதயங்களை குறித்து நம்ம எந்த அளவு ஏக்கம் உள்ளவர்களாக பார்த்துட்டு இருக்கிறோம், நம்மளுடைய இருதயத்தின் உள்ளிதயங்களை குறித்து நம்ம எந்த அளவுக்கு ஏக்கம் உள்ளவர்களாக இருக்கோம். ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரேன்னு கூப்பிடுறது பதிலாக நம்ம அப்பாவேன்னு கூப்பிடுறது புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்திருக்கிறாரு. அப்பா, எனக்கு உங்களை போல வாழ்றதுக்கு ஒரு இருதயத்தை தந்திருக்கிறீங்க, நான் அந்த அளவு விருப்பம் எனக்குள்ள இருக்குதா? நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஏக்கம் உள்ளவர்களாக நம்ம இருக்கிறோமா? நம்ம அவருடைய குமாரரா சாயலுக்கு நம்மளால் மாற முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா பிலிப்பியர்ல ஒரு வசனம் இருக்குது. அவர் தேவன் தமது தயவுள்ள சித்தத்தின்படி செய்கிற விருப்பத்தை கொடுக்குறாரு. அப்புறம் அதற்குபடி செய்கிறதுக்கு ஒரு செயலையும் அவர் வந்து நமக்குள்ள உண்டாக்குறவராக இருக்கிறான்னு சொல்லியிருக்குது. தேவன் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இருதயத்தை அவர் ஆராய்ஞ்சு பார்க்குறவராக இருக்கிறாருங்க.
ஆண்டவர் குறித்து ஒரு வசனம் இருக்குது, மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்ப்பார் சொல்லியிருக்குது. இருதயத்தின் எண்ணங்களை ஆராய்ந்து பார்க்கிற ஒரு தேவன் நமக்கு இருக்கிறாரு. நம்மளுடைய உள்ளிந்திரியங்களை அவரை ஆராய்ஞ்சு பார்க்கிறவராக இருக்கிறாரு. நாம் எந்த அளவு ஆண்டவரே நான் உம்மை போல வாழ்கிற ஒரு வாழ்க்கைக்கு நான் ஏக்கமுள்ளவராக இருக்கிறேன், உம்மை போல நான் வாழ்கிற என்னுடைய இருதயத்தில் நாம் இருதயத்தை நாம் எப்போ அப்படிப்பட்ட ஒரு ஏக்கம் கொள்வோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இருதய பிரதர் சொன்னது போல தான், நாம் எப்போ தேவனையே சார்ந்திருப்போம்னா, எப்போ தேவனையே மையமாக கொண்டு வாழ்வோம்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய இருதயத்தை நாம் பார்க்காத பட்சத்தில் நாம் தேவனையே சார்ந்து வாழ முடியாது, தேவனையே பிரியப்படுத்தி ஒரு வாழ்கிற வாழ்க்கை வாழ முடியாது. சொல்ல போனோம்னா குமாரராக நம்மளால் வாழ முடியாது. ஸோ நம்மளுடைய இருதயத்தை நாம் பார்க்கிறவராக இருக்கிறோமா? கர்த்தர் பார்க்கிறார். ஆனால் நமக்கு நம்ம அந்த வசனத்தை எப்படி பார்க்கிறோம்னா, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஆனால் நம்ம என்ன பார்க்குறோம்னா, நம்ம நம்மளுடைய முகத்தை தான் பார்க்கிறோம், நம்மளுடைய இருதயத்தை பார்க்கல. நம்ம நினச்சிக்கிட்டோம் ஆண்டவர் நம்மளுடைய இருதயத்தை பார்க்கல, நம்மளுடைய வெளிப்புறகாரம தோற்றத்தையும் நம்மளுடைய செய்கைகளையும் ஆண்டவர் பார்த்து மகிழ்கிறார்னு சொல்லிட்டு. கிடையவே கிடையாது. ஆண்டவர் நம்மளுடைய உட்காருதலையும் எழுந்திருக்கலையும் அறிந்திருக்கிறார். சங்கீதம் 139 ஒரு வசனம் இருக்குது, 23, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். அதற்கு முன்பாக சொல்லப்பட்டிருக்க வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் நம்மளை ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மளை எந்த அளவாக நேசித்து நம்மளை சிருஷ்டித்ததை அவர் வந்து அங்கே விவரிச்சிருப்பார். அந்த அளவாக நம்மளை சிருஷ்டித்து அன்பின் நிமித்தம் வந்து அவரை நம்மளை சிருஷ்டித்திருக்கிறாங்க. ஸோ நம்ம பாவியாக இருக்கும்பொழுதே அவர் நம்மளை நேசித்தார் இல்லைங்களா? பாவியாக இருக்கும்பொழுதே அவருடைய அன்பு குறையலை. நம்ம இப்போ ரட்சிக்கப்பட்டது பிறகு அவருடைய அன்பு குறைந்து போகுமான்னு கேட்டிங்கன்னா குறைந்து போகாது. இன்னும் நம்மளை நேசிக்கிறவராக தான் இருக்கிறாரு. ஸோ நம்ம இன்னும் பாவியாக இருக்கும்பொழுது நம்மளுடைய இருதயத்தை நம்ம எந்த அளவு பார்த்தோம்? கொஞ்சமாக பார்த்தோம் இல்லைங்களா? கொஞ்ச அளவு நமக்கு வெளிச்சம் இருந்துச்சு ஆரம்பத்தில். கொஞ்சமாக நம்மளுடைய இருதயத்தை பார்த்து நம்ம மனம் திரும்பணும். இன்னும் நம்மளுடைய இருதயத்தில் பல அசுத்தங்கள் இருக்குது, பல இருள்கள் இருக்குது. அதை தேவனுடைய வெளிச்சத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோமா அப்படிங்கிறத நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கலாம். தேவன் நம்மளுடைய இருதயத்தை அவர் பார்க்கிறவராக இருக்கிறார். அவருக்கு தெரியும் நம்மளுடைய இருதயம் எந்த அளவா கரைப்பட்டதா இருக்குது, எந்த அளவுக்கு திருக்குள்ளதா இருக்குது, அது கேடுள்ளதா இருக்குது, அதுல எந்த நன்மையும் வாசம் பண்ணலன்னு சொல்லிட்டு தேவனுக்கு தெரியும். ஆனா தேவன் எதிர்பார்க்கிறதெல்லாம் எல்லாம் தெரியுங்களா? நாம் நம்மளுடைய இருதயத்தை குறித்து நாம் அறிஞ்சிருக்கிறோமா? நாம் தேவன்கிட்ட போயிட்டு ஆண்டவரே என்னுடைய இருதயத்தை நம்ம பார்த்துக்கங்கன்னு சொல்றதை விட, ஆண்டவரே என்னுடைய இருதயத்தை எனக்கு காண்பித்தரலங்க, ஆண்டவரே ஆண்டவரே என்னுடைய இருதயம் எவ்வளவு திருக்குள்ளது என்பதை எனக்கு காண்பித்தரலங்கப்பா. இப்படி நம்மளுடைய இருதயத்தில் இந்த மாதிரி ஒரு ஏக்கங்கள் நமக்கு இருக்கிறதா? நாம் உண்மையாலுமே நம்ம குமாரனுடைய சாயலுக்கு நம்ம ஒப்பாகி கொண்டே இருக்கிறோம்னு அர்த்தம். நாம் இருதயத்தை நாம் பார்க்காத பட்சத்தில் நாம் சொல்ல முடியும், கர்த்தர் முகத்தை பார்க்கல, என்னுடைய இருதயத்தை பார்க்கிறார். ஆனால் நாம் நம்மளுடைய இருதயத்தை பார்க்க முடியாது. நாம் நம்மளுடைய உள்ளிந்திரங்களை நம்ம ஆராயாத பட்சத்தில் நம்மளுடைய இருதயத்தை எந்த அளவு நம்மளுடைய இருள்கள் என்னுடைய இருதயத்தில் மூடி கொண்டிருக்கிறத நாம் பார்க்க முடியாது. ஸோ நம்ம ஒவ்வொரு நாள் நம்ம மனம் திரும்பும் பொழுது, தேவனுடைய வார்த்தையை கேட்டு நம் மனம் திரும்பும் பொழுது, நாம் இன்னும் அதிக அதிகமாக நம்மளுடைய இருதயத்தின் உள்ள இருள்களிலிருந்து நம்ம விடுதலை ஆக முடியும்.
ஆண்டவர் குறித்து நான் வாசிக்கும் பொழுது தானியேல்ல வாசித்திருக்கிறேன் ஒரு வசனம் நான் அதிகமாக ஆசீர்வதிச்சு. ஆரம்பத்தில் நான் சொன்னது தான், இருதயத்தில் உள்ளதை பார்த்தீங்கன்னா, இருதயத்தில் உள்ள மறைந்திருக்கிறவைகளை பார்த்தீங்கன்னா தேவன் அறிவார். அவருக்கு சகலமும் அவருக்கு முன்பாக தான் இருக்குது, அவருக்கு மறைவான ஒரு சிருஷ்டியும் இல்லைன்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது இல்லைங்களா? தானியேல் அதை தான் அவர் சொல்லியிருப்பாரு. நான் இதை எப்படி பார்க்குறேன்னா இந்த வசனத்தை, ஆண்டவரே என்னுடைய உள்ளிந்திரியங்களை தானியேலை போல நான் கேட்கறதுக்கு நான் விருப்பப்படுறேன்னா, அதில் ஒரு வசனம் சொல்லியிருக்கேன், அதை உங்களுக்கு காண்பிக்கிறேன். தானியேல் 2ஆம் அதிகாரம் 22வது வசனம். அந்த முதல் ஸ்டான்ஸை நம்ம வாசிக்கலாம். அவரே ஆழமும் மறைபொருளுமானதை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். இதை நான் வாசிக்கும் போது நான் அப்படிதான் உணர்ந்தேன். என்னுடைய இருதயத்தில் உள்ள ஆழமான விஷயங்கள் அதிகமான இருக்குது ஆண்டவரே. நான் அதை அறிந்து கொண்டதை காட்டிலும் என்னுடைய இருதயத்தை நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் உணர்ந்தேன். நேபுகாத்நேச்சாருடைய சொப்பனத்தை விவரிக்கிறதுக்காக தானியேல் வந்து இங்கே கேட்டுக்கிறாரு. இதே போல தான் நேபுகாத்நேச்சாருக்கு எதுக்கு சொப்பனத்தை வெளிப்படுத்தணும், எப்படி எதுக்கு அவர் விவரிக்கணும்னு கேட்டிங்கன்னா அவர் மனம் திரும்பணும். அதே போல தான் நாம் நேபுகாத்நேச்சாரை போல இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய இருதயத்துக்குள்ள ஆழமான விஷயங்கள் மறைபொருள் நிறைய இருக்குது. தானியேலை போல நம்ம கேட்குற நம்ம விருப்பப்படுறோமா? ஆண்டவரே இந்த மறைபொருளை வெளிப்படுத்துங்க, ஏன்னா அவரே அதை வெளிப்படுத்துறதுக்கு வந்து ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இருக்குல்ல. எப்படி அவர் வெளிப்படுத்த போகிறாரு? அதுக்கு கீழே அதில் ஒரு வசனம் இருக்குது, இருளில் இருக்கிறதை அவர் அறிவார், வெளிச்சம் அவரிடத்திலே தங்கும். பிரைஸ் லார்ட். ஆண்டவர் நன்றி சொல்லலாம். நமக்கு அவர் மறைபொருளை வெளிப்படுத்தாம இல்லை, வெளிச்சத்தினால இருளில் இருக்கிறத வெளிச்சத்தின் மூலமா நம்ம அறிந்து கொள்ளலாம் இல்லைங்களா? வேத வசனமாகிய வெளிச்சத்தின் மூலமாகவும் சோதனையாகிய வெளிச்சத்தின் மூலமாக. சோதனை நம்ம பார்ப்போம் இல்லைங்களா, சில குகைகள்லாம் சரி சுரங்கத்துலலாம் சரி ஆழமான பொருள்கள் இடத்துக்கு போகணும்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு ரொம்ப கடினமாக இருக்கும். அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா வெடி வச்சு தகர்த்துவாங்க. ஏன் வெடி வச்சு தகர்த்துவாங்கன்னா அதில் உள்ள இருக்கிறத அவங்களால பார்க்க முடியாது. அது நிலக்கரியாக இருக்கட்டும் தங்கமாக இருக்கட்டும், அந்த சுரங்கத்துக்குள்ளே போகணும்னா அதை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெடி வச்சு தகர்த்துவாங்க. அதே போல தான் ஆண்டவர் நம்மளுடைய இருதயத்தில் நிறைய பொருள் நம்மளை மறைச்சிருக்குது. இருதயத்தில் உள்ள சிந்தனைகளையும் இருதயத்தில் உள்ள மறைபொருள்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மறைத்திருக்கிறதுனால, நம்மளுடைய சுயம் மறைத்திருக்கிறதுனால நம்மளால பார்க்க முடியல. ஆண்டவர் அனுமதிக்கிறார் பல சூழ்நிலைகளுமாகவும் சோதனைகள் மூலமாகவும் வீழ்ச்சிகள் மூலமாக, வீழ்ச்சிகளாகிய அந்த வெடிபொருள் மூலமாக நம்மளுடைய இருதயத்தில் ஆண்டவர் அனுமதிக்கிறார் வெடி வைக்கிறதுக்கு, தகர்க்கிறதுக்காக, இருதயத்தில் உள்ள மறைபொருளை காண்பிக்கிறதுக்காக. நாம் அதை பார்க்கிறதுக்கு நம்ம ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்கிறோமா? ஆண்டவர்கிட்ட நான் அப்படிப்பட்டவங்களா நான் கேட்கறதுக்கு நான் விருப்பப்படுறேன். ஆண்டவரே என்னுடைய இருதயத்தில் உள்ள மறைபொருளை எனக்கு காண்பிங்க ஆண்டவரே. அதில் உள்ள என்ன அந்தகாரத்தையும் அதில் உள்ள இச்சைகளையும் அதில் உள்ள எல்லாமே சகலமும் அதிலிருந்து தான் புறப்படுதுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா? ஆண்டவரே நான் அதை பார்த்து நான் இயக்கப்படுறவனா இருப்பேனா? என்னுடைய இருதயத்தில் உள்ளவைகளை பார்த்து ஆண்டவரே, நான் அதில் வெளிச்சம் போட்டிருக்கு பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஆண்டவருடைய வார்த்தையாகிய வெளிச்சத்தின் மூலமாக என்னுடைய இருதயத்தில் உள்ள இருளை பார்க்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. நாம் அப்படிப்பட்டவர்களாக நம்ம கேட்போம், ஆண்டவரே என்னுடைய இருதயத்தில் உள்ள இருளை எனக்கு நீங்கள் நீங்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கப்பா. நாம் இருளை பார்க்காத வரைக்கும் நம்ம வெளிச்சத்தில் என்ன பண்ண முடியாது, வெளிச்சத்தில் நம்ம பிரவேசிக்க முடியாது. தேவன் வெளிச்சமாக இருக்கிறாரு இல்லைங்களா? அவரிடத்துல எந்த இருளுமே இல்லை, அவருடைய இருதயத்தில் எந்த இருளுமே கிடையாது. அவர் நம்மளை அப்படி தான் எதிர்பார்க்கிறாரு. அவர் பரிசுத்தமெல்லாம் பேதுருல நம்ம வாசிச்சோன்னா நம்மளுடைய அழைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நாமும் பரிசுத்தராக இருக்கிறோம்னு சொல்லிட்டு தான் அவருடைய அழைப்பு. அவருடைய குமாரருக்கு அழைக்கிறாரு. அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறது இப்படிப்பட்ட ஒரு அழைப்பு இருக்குது. நாம் அவருடைய அழைப்புக்கு நம்ம பாத்திரவாங்களா இருக்கிறோமா? நம் இருதயத்தை நாம் ஆராய்ந்து பார்க்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம ஜெபிப்போம். ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கலாம், ஆண்டவரே என்னுடைய இருதயத்தில் உள்ள மறைபொருளை எனக்கு வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. நான் என்னுடைய இருதயத்தில் உள்ள அசுத்தங்களை நான் பார்க்காத பட்சத்தில் ஆண்டவரே நான் உண்மையை சார்ந்து கொள்ள முடியாது ஆண்டவரே. என்னுடைய இருதயம் முழுவதும் அந்த இருளை எல்லாம் நம்ம வெளியே கொண்டு போகணும்னா முதல்ல என்ன பண்ணணும்? சகரியா போன ஐயா சொல்லுவார், ஒரு வீட்டில் இருள், ஒரு இருளடைஞ்ச வீட்டில் வெளிச்சம் கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ண தேவையில்லை. வெளிச்சம் சுவிட்ச் ஆன் பண்ணால் போதும், பல்ப் ஆன் பண்ணால் போதும், இருளெல்லாம் வெளியே கொண்டு போயிட முடியும்னு சொல்லுவார். அதே போல தான் நம்மளுடைய இருதயத்தில் இருளாகிய நம்மளுடைய இருதயத்தில் மறைந்திருக்கிற விஷயங்கள்லேருந்து நம்ம வெளிப்பட முடியணும்னா, ஆண்டவர் நம்மளுக்கு காண்பிக்கணும்னா, நாம் முதலாவது ஆண்டவருடைய வார்த்தையாகி வெளிச்சத்தின் மூலமாகவும் அவர் அனுமதிக்கிற சோதனைகள் மூலமாகவும் சூழ்நிலைகள் மூலமாகவும் நம் தகர்க்கப்பட நம்மளுடைய இருதயத்தின் உள்ள எண்ணங்களும் அந்த அந்த மறைபொருள் நமக்கு தகர்க்கப்பட்டு நம்மளுடைய இருதயத்தை நாம் பார்த்து விடாத பட்சத்தில் நம்ம ஆண்டவரையே நம்ம சார்ந்து கொள்ள முடியாது. பழைய பிரதர் சொன்னாங்க, எனக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பழைய உடன்படிக்கையில் வாழ்ந்த எல்லா ஜனங்களும் கேட்டிங்கன்னா தங்களை குறித்து அவங்க நேர்மையாக இருந்தாங்கல்ல, நேர்மையாக இருந்த எவ்வளோ ஜனங்கள் இருந்தாங்க. ஆனால் அவங்களால இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ முடியல பிரதர்ஸ். ஆனால் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? இரக்கம் பாராட்டியிருக்கிறார். அவருடைய ஈவு, அவருடைய கிருபையினால் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு நமக்கு அனுமதிச்சிருக்கிறாரு. ஸோ நம்ம அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம இழக்காண்டாம். அவங்க நேர்மையாக இருந்தாங்க, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில் அவங்க நேர்மையாக இருந்தாங்க. ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில் நம்ம நேர்மையுள்ளவர்களாக இருக்கிறோமா? நம்மளுடைய இருதயத்தை குறித்து நாம் நேர்மை உள்ளவர்களாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் நமக்கு அனுமதிக்கிற சூழ்நிலைகள் மூலமாகவும் சோதனைகள் மூலமாகவும் நம்மளுடைய இருதயத்தை நம்ம பார்த்து விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆண்டவரையே நம்ம சார்ந்து கொள்ள முடியும். பழைய உடன்படிக்கையில் வாழ்ந்த ஒவ்வொரு ஜனங்களும் விருப்பம் உள்ளவர்களாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பிரதர் சொன்னாங்க. ஆனால் நம்ம வெறும் விருப்பத்தை மாத்திரம் இல்லாமல் ஆண்டவர் விரும்புகிற ஒரு செயலை நம்மளால் செய்ய முடியும். அவங்களால அந்த செயலை செய்ய முடியலை. ஆனால் இன்னைக்கு புதிய உடன்படிக்கையில் வாழ்ந்த நமக்கு எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் இருக்குதுன்னா, நம்மளுடைய இருதயத்தை அசுத்தமும் மாசும் உள்ள இந்த இருதயத்தை கழுவி சுத்திகரிக்கிறதுக்கு குமாரனையே நமக்கு கொடுத்துருக்கிறாரு. வெறுமனையே அதை கழுவ முடியாதுன்னு அவருக்கு தெரியும். அதனால தான் நம்மளுடைய இருதயத்தை சுத்திகரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய குமாரனையே நமக்கு தந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம அவரை பயன்படுத்திக்கிடுவோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை கொண்டு நம்மளுடைய இருதயத்தை நம்ம சுத்திகரிக்க முடியும்.
ஒரு வசனம் இருக்குது, 1 யோவான்ல ஒரு வசனம் இருக்குது இல்லை, 1:9, நம்மளுடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். அதற்கு மேலே உள்ள வசனத்தை பார்த்தீங்க, 2:7 வசனம், அவர் ஒளியிலே இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் நடக்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நமக்குள்ள உள்ள இருளை நம்ம பார்க்காத பட்சத்தில் நாம் அவரையே வந்து நம்ம சார்ந்து கொள்ள முடியாது. அவர் ஒளியாக இருக்கிறது போல் அப்படிப்பட்ட ஒளி நமக்குள்ளே இருக்காது. ஸோ நம்ம அப்படிப்பட்டவர்களாக நம்ம வாஞ்சிப்போம். ஆண்டவரே, நம்மளுடைய இருதயங்களை நம்ம எதை குறித்து நம்ம ஏக்கமாக இருக்கிறோம், எதை குறித்து நம்ம கவலைப்படுறோம், என்னுடைய இருதயத்தில் உள்ள அசுத்தங்களை குறித்து நாம் கவலைப்படுகிறோமா? ஆண்டவர்கிட்ட கேட்கலாம். ஆண்டவரே, மறைபொருளை நீங்கள் தான் ஆண்டவரை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறீங்க. ஆண்டவரே, என்னுடைய இருதயத்தில் மறைந்திருக்கிற காரியங்களை நீங்கள் வெளிப்படுத்துங்கப்பா. நாம் நேபுகாத்நேச்சாரை போல நம்ம மறந்துருமாம இருக்கவும் முடியும். ஸோ நம்ம அப்படிப்பட்டவர்களாக இருக்க வேணாம். நாம் மெய்யாலுமே நம்மளுடைய இருதயத்தில் உள்ள மறைபொருள்களை தேவன் நமக்கு காண்பிக்கிறதுக்கு காண்பிப்பார். நிச்சயமாக நாம் மனம் திரும்புவதற்காக அவர் காண்பிப்பார். நாம் மனம் திரும்ப நம்ம பிரயாசப்படுவோம். மனம் திரும்பாத பட்சத்தில் நம்ம வெளிச்சத்தில் நடக்க முடியாதுங்க. ஸோ நம்ம வெளிச்சத்தில் நடக்கிறவர்களாக இருப்போம். இருள் நம்மளை பச்சி பிடிக்காதவர்களாக நம்ம இருப்போம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஏன்னா அவங்கள போல ஒரு விருப்பத்தை மட்டும் உடையவர்களாக நம்மளை ஆண்டவர் உருவாக்கலை. ஆரம்பத்தில் நமக்கு ஒரு விருப்பம் இருக்கலாம், இயேசுவை போல இயேசுவை பின்பற்றுவதற்கும் இயேசுவை போல வாழ்கிறதுக்கும் எனக்கு ஒரு விருப்பம் இருக்கலாம். ஆனால் அதே விருப்பத்தில் நம்ம தேங்கி நிற்கண்டாம். நாம் பரிசுத்தாவியை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நம்மளுடைய இருதயத்தை நாம் சுத்திகரித்து வைத்து கொண்டால், ஆண்டவரையே நம்ம வாஞ்சித்தா, ஆண்டவரே நீங்கள் என்னுடைய சுத்திகரிக்கப்பட்ட இந்த இருதயத்தில் நீங்களே வந்து வாசம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டோம்னா கண்டிப்பாக அவர் பரிசுத்தாவினால் நம்மளை நிரப்புவார். அவர் ஒளியாக இருக்கிறதுனால நம்மளையும் அப்படிப்பட்ட ஒளியில் என்ன பண்ணுவார், நடத்துவார். ஸோ நம்ம அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் உள்ளவர்களாக நம்ம இருப்போம். ஆண்டவருக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.